எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தையிடம் தொடர்ந்து காட்டி வரும் அன்பினைப் போல் எனக்கு அன்பையும் தந்து இந்த செல்வராமாயண காவியத்தை எழுதுவதற்கான கவிதைகளையும் எனக்கு தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமனின் தாய் தந்தை மற்றும் மன்னர் குலத்தினர் மேல் அவன் கொண்ட பகை உணர்வு. பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி ஆறு. தந்தை சமதக்கினியாம் தவசீலர் தாயவரோ விந்தை வட வேதம் போல் விஞ்சை ரேணுகாய் அவராம். இந்த நல்ல பெற்றோரின் இனியன் தீ பாய் விதியால் வந்த மன்னர் குலமளிக்கும் வாழ் எனல் போல் ஆயினனே. இதுவே அந்த இருநூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தந்தை சமதக்கினியாம் தவசீலர் தாயவரோ என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். பரசுராமனின் தந்தையார் சமதக்கினி என்னும் பெயர் தாங்கிய முனிவர். அவர் சப்த ரிஷி என்று கூறப்படும் ஏழு பெரும் முனிவர்களுள் ஒருவர் ஆவார். சப்த ரிஷி என்பவர்கள் பிரம்மனின் நேரடி வழித்தோன்றல்களாய் கருதப்படுவோர் ஆவர். உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து உயிரினங்களை தோற்றுவிக்க படைப்பின் கடவுளான பிரம்மனுக்கு உதவி புரிந்தவர்கள் என்று நம்பப்படுபவர்கள் இந்த பெரும் முனிவர்கள். அத்துடன் வானில் காணும் ஏழு நட்சத்திர மண்டலம் என்னும் பெருமை வாய்ந்த நட்சத்திரங்களுள் ஒன்றாய் திகழும் சிறப்பும் உடையவர் சமதக்கினி என்ற அம்முனிவர். தாயவரோ விந்தை வட வேதம் போல் விஞ்சை ரேணுகாய் அவராம். பரசுராமனின் தாயார் அக்காலத்தில் புதிதாக வந்த காரணத்தால் விந்தையான வேதம் என்று கருதப்பட்டதும் வடபுலத்தில் வாழ்ந்தவர்களால் போற்றப்பட்டதுமான வடவேதம் என்னும் வடமொழி கொண்ட ஞானத்தை போன்ற விஞ்சை என்னும் ஞானத்தை பெற்றவராகிய ரேணுகாதேவி என்பவர். இந்த நல்ல பெற்றோரின் இனியன் தீ பாய் விதியால் இத்தகைய கல்வி கேள்வி முதலியவற்றிலும் தவத்திலும் சிறந்த பெற்றோருக்கு பிறந்த சிறந்த மகனாகிய பார்கவராமன் என்னும் பரசுராமனானவர் தீமையான நெருப்பின் பேராறு பாய்வது போன்று தன்னை இழுத்துச் சென்ற விதிப்பயனால் வந்த மன்னர் குலமழிக்கும் வாள் எனல் போல் ஆயினனே. மன்னர் குலத்தினை அழித்து ஒழிக்க வந்த வாள் என்னும் வெறி உணர்வு கொண்ட பகைவன் போல செயல்பட்டு கர்த்த வீரியார்ச்சுனன் அவனை சார்ந்த கைகய குலம் மற்றும் இச்சவாகு குலம் போன்ற மன்னர் குலம் சார்ந்த வாரிசுகள் யாவரையும் அழிய வைத்தான். தயரத மன்னர் இச்சவாகு குலத்தை சார்ந்தவர் என்பதை இவ்விடத்தில் நாம் சற்றே நினைவு கொள்வோம். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.